அகநானூறு பாடல். பாலை பிரிவுத் துயரம் திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறீஇயது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். மா மலர் வண்ணம் இழந்த கண்ணும் பூ நெகிழ் அணையின் சாய தோளும் நன்னர் மாக்கள் விழைவனர் ஐந்து. தொல் நலம் இழந்த துயரமொடு என்னதூஉம் இனையல் வாழி. தோழி. முனை எழ முன்னுவர் ஒட்டிய முரண் மிகு திருவின் மரம் மிகு தானை கண்ணன் எழினி தேம் முது குன்றம் இறந்தனர் ஆயினும் நீடலர் யாழ் நின் நிரை வளை நெகிழ் தோள் தாழ்பு இருளிய குவை இருங் கூந்தல் மடவோள் தழீஇய விரலோன் மார்பில் பூண் தலைப் புதல்வன் ஊர்பு இழிந்தாங்கு கடுஞ்சொல் மடப்பிடி தழீஇய வெண் கோட்டு இனம்சால் வேழம் கன்று ஊர்பு இழிதர பள்ளி கொள்ளும் பனிச்சுரம் நீந்தி ஒள்இணர் கொன்றை ஓங்கு மலை அத்தம் வினை வலி ரூஉம் நெஞ்சமொடு இணையர் ஆகி ந பிரிந்திசினோரே. தோழியே, உன் மாமை நிறம் மங்கிய கண்களையும் பூக்கள் நிறைந்த மென்மையான அணையைச் சாயும் தோள்களையும் பார்த்து வருந்தாதே. நல்ல பண்புடையவர்கள் விரும்பும் பழைய அழகை இழந்த துயரத்தோடு எதையும் நினைத்து வருந்தாதே. கண்ணன் எழினி என்பவன் போர்க்களத்தில் பகைவர்களை விரட்டியடித்து வெற்றி பெற்றவன். அவனுடைய தேன் நிறைந்த பழமையான குன்றுகளைக் கடந்து சென்றாலும் அவர் உன்னை விட்டு நெடுநாள் பிரிய மாட்டார். யாழ் இசைக்கும் காலம் வரை கூட அவர் உன்னை பிரியமாட்டார். உனது வளையல்கள் கழன்று விழும்படி அவர் இருக்க மாட்டார். யானைகள் கூட்டத்தில் கடுமையான கருவுற்ற பெண் யானையை ஆண் யானை தழுவிக் கொள்ளும். அதன் வெள்ளைத் தந்தத்தின் மீது கன்று யானை ஏறி இறங்கும். அதுபோல தலைமுடி தோள் வரை தாழ்ந்து இருண்டு இருக்கும் இளம் பெண்ணை நீ வீரனின் மார்பில் தழுவிக் கொண்டிருப்பாள். அத்தகைய குளிர் நிறைந்த மலைப்பாதையைக் கடந்து ஒளிரும் கொன்றை மலர்கள் நிறைந்த உயர்ந்த மலைப்பாதையில் பொருள் தேடும் எண்ணத்துடன் அவர் உன்னை பிரிந்து சென்றிருக்கிறார். விரைவில் திரும்பி வந்து விடுவார். கவலை வேண்டாம். கவலைப்படாதே. நிறம் மாறிய கண்களும் மெலிந்த தோள்களும் பழைய அழகை இழந்த துயரத்துடன் இருந்தாலும், கண்ணன் எழினியின் தேம் முது குன்றம் கடந்தாலும் உன் வளையல்கள் நெகிழும்படி அவர் நெடுநாள் பிரிந்திருக்க மாட்டார். அவர் விரைவில் திரும்பி வந்து உன்னை சேருவார். அவர் தன் வீரத்தால் பகைவர்களை வென்று குடும்பத்தை போஷிக்கும் தலைவன் ஆவார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.